வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்று உரையில் சூரபத்மனை வெற்றி கண்ட முருகப்பெருமான் தெய்வானையுடன் திருமணம் பூண்ட அற்புத நிகழ்வை பார்த்தோம். பிறகு வள்ளியின் தோற்றத்தை பார்க்க தொடங்கியிருந்தோம். உரையை முடிக்கும் சமயம் திணைபுலம் வழியாக சென்று கொண்டிருந்த வள்ளியின் அழகை பார்த்து வியந்து போன நாரதர் இவளை மணமுடிக்க ஏற்ற மணமகனாக முருகப்பெருமானே இருக்கின்றான் என்று எண்ணினார் என்று முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். உடனே நாரத முனிவர் திரு கைலாய மலைக்கு சென்று முருகப்பெருமானை சந்தித்தார். அவரிடம் வள்ளியின் அழகை பற்றி வர்ணித்தார். எனவே முருகப்பெருமான் கட்டாயம் வள்ளியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். முருகன் வள்ளி திருமணத்திற்கான ஆரம்பத்தை நாரதர் உருவாக்கி அந்த நற்காரியம் நடக்க காரணமாக அமைந்தார். இந்த நிலையில் முருகப்பெருமான் நாரதரால் வர்ணிக்கப்பட்ட வள்ளியை காண வேண்டும் என்று ஆர்வம் மிகுந்து காணப்பட்டார். அவர் நேரடியாக முருகன் திருக்கோலத்துக்கு செல்லாமல் வேடனாக மாறு வேடம் போட்டுக்கொண்டு வள்ளியின் முன்பு தோன்றினார். வள்ளியிடம் சென்ற முருகன் அவளை பற்றிய விவரங்களை அவளிடமே விசாரித்தார். அதன் பிறகு தனக்கு தாகமாக இருக்கின்றது என்றும் அதற்கு தண்ணீர் தரும்படியும் வள்ளியிடம் வேண்டினார். அந்த சமயம் வள்ளியின் தந்தையான நம்பிராஜன் அங்கு வந்துவிட்டார். தந்தையை கண்டதும் வள்ளி அச்சமுற்று நின்றார். வள்ளியின் சங்கடத்தை பார்த்த முருகன் தான் நின்ற இடத்திலேயே வேங்கை மரமாக மாறிவிட்டார். அந்த சமயம் அங்கு வந்த குறவர்கள் புதிதாக தோன்றியுள்ள அந்த வேங்க மரத்தை வெட்டிவிட வேண்டும் என்று எண்ணினார்கள். ஆனால் வேடர்கள் தலைவரான நம்பிராஜன் அவர்களை தடுத்து நிறுத்தினார். இந்த வேங்கை மரம் குளிர்ச்சியாக நிழல் தரக்கூடியது, எனவே இந்த வேங்கை மரத்தை வெட்ட வேண்டாம் என்று அவன் தடுத்து நிறுத்தினான். காட்டுப்பகுதியெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு குறவர்களின் மன்னன் திரும்பி வந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் முருகன் ஒரு கிழவன் வடிவம் எடுத்து மன்னனின் முன்பு தோன்றினான். நரைத்த தாடியும் மீசைகளும் கொண்ட சிவப்பழமாக விளங்கிய முருகப்பெருமானை கண்டதும் வேடர்களின் தலைவனாக விளங்கிய நம்பிராஜன் அவனை வணங்கி நின்றான். தன்னை வணங்கி நின்ற குறவர் குல மன்னனான நம்பிராஜனுக்கு கிழவனாக இருந்த முருகன் விபூதி கொடுத்து ஆசீர்வாதம் செய்தார். அதன் பின்னர் குறவர் குல மன்னன் வயதான கிழவனாக இருக்கும் இவர் இங்கு வர காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு கிழவர் உருவில் இருந்த முருகன் நம்பிராஜனுக்கு சொந்தமான அந்த மலையில் இருக்கின்ற குமரி தீர்த்தத்தில் நீராடிவிட்டு செல்வதற்காக தாம் வந்திருப்பதாக சொன்னார். அதனை கேட்ட குறவர் குலத்தலைவன் முதியவராக இருக்கும் முருகன் அவரின் விருப்பப்படி இந்த திணைபுலத்தில் இருக்கின்ற தீர்த்தத்தில் நீராடலாம் என்றும் இந்த பகுதியை காவல் செய்யும் தன்னுடைய மகள் வள்ளிக்கு முதியவரான இவர் துணையாக இருக்கும்படியும் கூறிவிட்டு சென்று விட்டார்.
தான் நினைத்தது போல அங்கு காரியங்கள் நடைபெறுவதை கண்டு மகிழ்ந்த முருகன் வள்ளியிடம் தேனும் தினைமாவும் பெற்று உண்டார். அதன் பிறகு தன்னுடைய நீர் வேட்கையை தீர்த்து கொள்ள தண்ணீர் கேட்டார். உடனே வள்ளி, இந்த இடத்தில் இருந்து ஏழு மலைகள் கடந்து சென்றால் குடிநீர் கிடைக்கும் என்று சொன்னார். அதற்கு கிழவர் தனக்கு தனியாக செல்ல பயமாக இருக்கின்றது என்றும் வழித்துணைக்கு வருமாறும் வள்ளியை அழைத்தார். அதன் பிறகு முதியவர் குளத்தில் நீர் அருந்தி விட்டு வரும் வரை வள்ளி கரையிலேயே அமர்ந்து காத்து கொண்டிருந்தார். நீர் குடித்துவிட்டு வந்த முதியவர் தனக்கு தாகம் தீர்ந்து விட்டது என்றும், ஆனால் மோகம் அதிகரித்து விட்டது என்றும், தாகத்தை தீர்க்க வந்த வள்ளியே மோகத்தை தீர்க்கவும் துணை வருமாறு அழைத்தார். ஆனால் கிழவர் அழைத்ததற்கு வள்ளி உடன்பட மறுத்தார். நீங்கள் இவ்வாறு கேட்பது இங்கிருக்கின்ற குறவர்களுக்கு தெரிந்தால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். எனவே இங்கிருந்து புறப்பட்டு சென்று விடுங்கள் என்று எச்சரிக்கை கூறிவிட்டு வள்ளி அங்கிருந்து புறப்பட்டார். வள்ளி புறப்பட்டு சென்ற நேரம் முருகன் தன்னுடைய அண்ணன் விநாயகரை நினைத்தார். தன் தம்பியின் காதலுக்கு உதவி செய்வதற்காக விநாயகப் பெருமான் முரட்டு யானையின் வடிவம் கொண்டு வள்ளியின் முன்பு தோன்றினார். யானையை கண்டு அஞ்சிய வள்ளி ஓடி வந்து முருகனை கட்டிக்கொண்டு யானையிடமிருந்து காப்பாற்றுங்கள் என்று கூறினார். அதற்கு முருகன் தான் சொன்னபடி கேட்டால் அவனுக்கு உதவுவதாக முருகப்பெருமான் சொன்னார். அதற்கு வள்ளி சம்மதித்தார். அதன் பின்னர் முருகன் தன்னுடைய அண்ணன் விநாயகனை மனதில் வேண்டிக் கொள்ள அங்கிருந்த யானை அந்த இடத்தை விட்டு மறைந்து விட்டது. இவ்வாறு தன் தம்பி காதலுக்கு கணபதி துணை போனார். அதன் பின்னர் முருகன் வள்ளிக்கு முன்பு வேங்கை மரம், வேடன், கிழவன் என்று பல வடிவில் காட்சி தந்து விளையாடினான். அனைத்து வடிவத்திற்கும் பிறகு வள்ளியிடம் தானே முருகன் என்ற திருவுருவ காட்சியை காட்ட வள்ளி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பின் முருகன் வள்ளியிடம் போன பிறவியில் முருகனுடைய தாய்மாமனாகிய நாராயணன் மகள்தான் அவள் என்றும் அவள் முருகனையே மணமுடிக்க வேண்டும் என்று வரம் தந்ததையும் அந்த வரத்தை நிறைவேற்றவே இப்போது அவளிடம் வந்து மையல் கொண்டதையும் விளக்கினார். பின்னர் முருகன் வள்ளியை செல்லும்படியும் தான் அவளை பின்தொடர்ந்து வருவதாக சொல்லி அனுப்பி வைத்தார். அங்கிருந்து வந்த வள்ளி தன் தோழிகளை சந்தித்தார். வள்ளியை பார்த்த தோழிகள் அவளுடைய உடலில் பல்வேறு மாற்றங்கள் இருப்பதை கண்டார்கள். அதன் பிறகு தோழிகளிடம் எதையும் மறைக்க முடியாத நிலையில் வள்ளி தான் இருக்கும் இடத்திற்கு வேடன் வந்ததையும் மறுபுறம் யானை வந்ததையும் அதன் பின்பு வேடனுக்கும் தனக்கும் காதல் உண்டானதையும் சொன்னார். பின்பு அந்த இடத்திற்கு வேடன் வடிவத்தில் வந்த முருகன் வள்ளியை தன்னுடன் சேர்த்து வைக்க உதவுமாறு வள்ளியின் தோழிகளிடம் வேண்டினார்.
அதற்கு தோழிகள் தங்கள் தாங்கள் உதவுவதாகவும், ஆனால் இங்கிருக்கின்ற குறவர்களின் கண்ணில் அவர் பட்டுவிட்டால் ஆபத்து என்றும் எச்சரித்து அனுப்பினார்கள். பின்னர் வனப்பகுதியில் முருகனும் வள்ளியும் சந்தித்து காதல் புரிந்தார்கள். அதன் பின் வள்ளியை முருகனிடமிருந்து பிரித்து தோழிகள் அழைத்துச் சென்றார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்வின் இறுதி பகுதிக்குள் நாம் வந்துவிட்டோம். இந்த வள்ளி முருகப்பெருமானின் திருமணத்தை முடித்துவிட்டு கந்தபுராண நிகழ்வுகளை நாம் முடிக்க இருக்கின்றோம். நாளைய உரையில் இந்த கந்தபுராணம் எனும் அற்புத இந்த உரை தொடர் நாளை முடிய இருக்கின்றது. இன்று விருந்து நாளை சந்திப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.